ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு காலையிலேருந்து என்னோட என்ன வேலை செய்கிறேன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் ஊர்லலாம் நல்ல மழைங்க. இப்போ மழை படுற மாதிரி க்ளவுடியாக தான் இருக்குது. நான் இன்னைக்கு காலையில் வந்து பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து நேற்று கஷாயம் போட்டேன், அதை குடிச்சிட்டு மீதி வச்சுருக்கேன். இதை திரும்ப தண்ணி ஊற்றி இது கஷாயம் போடணும். அடுத்தது நான் வந்து கேழ் கம்பும் கேழ்வரகும் கலந்து போட்டிருக்கேன். இதை தோசை செய்யறதுக்காக ஊற வச்சுட்டேன் நைட்டு. கம்பும் கேழ்வரகும் தனியாக வச்சுருக்கேன், அரிசி தனியாக வச்சுருக்கேன், உளுந்து தனியாக வச்சுருக்கேன். எல்லாமே முதல்ல இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதை அரைக்கணும். அப்போ தான் நல்லா மையா தோசைக்கு இருக்கும். அதுக்காக இதை எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது பாதாம் இனிமேல் தான் சாப்பிடணும். இனிமேல் தான் ப்ரேயர் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன். இனிமேல் தான் வேலையை ஆரம்பிக்க போகிறேன். நைட்டுக்கே வந்து பூண்டை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு வரேன், டக் டக்குன்னு உரிச்சிடலாம். அதனால் அதை உரிச்சு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் வந்து சாம்பார் தான் செய்ய போகிறேன். பொங்கலுக்கு சாம்பார் தான். அதுக்கு சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு வச்சாச்சு. இனிமேல் தான் அதை தாளிக்கணும். அடுத்தது வந்து கொத்தவரங்காய் பொரியல் பண்ணலான்னு எடுத்து வச்சிருக்கேங்க. இதுதான் நான் இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை வேலை இருக்குது. அதனால் காலையில் டக் டக்குன்னு முடிச்சிடலான்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். சாதத்துக்கு ரைஸ் ஊற வச்சிருக்கேன். அதே சாம்பார் தான், பொங்கலுக்கு எது வைக்கிறோமோ அதே சாம்பார். ஒரு போண்டா ஒன்று போடலாம்னு நினச்சிருக்கேன். டைம் இருந்தால் போடுவேன். கண்டிப்பாக போட்டேன்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் நான் காலையில் செய்ய போகிற வேலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, மாவு அரைச்சிட்டேன். அரைச்சி கரைச்சி வச்சுட்டேன். இது நைட்டுக்கு தோசை சுடுறதுக்காக. அடுத்தது வந்து சாம்பார் பாருங்க, கத்திரிக்காய், ஆமாம், கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு சாம்பார் ரெடி பண்ணிட்டேன்.
கேழ்வரகு மாவா?
அடுத்தது பூண்டு கொஞ்சம் உரிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் உரிக்க வேண்டியது இருக்குது, அதை சமைச்சிக்கிட்டே உரித்தேன். அடுத்தது பாருங்கள், கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து பொங்கலுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தான் அரிசி போடணும். அடுத்தது பாருங்கள், தேங்காய் சட்னிக்கு தேங்காய் வெட்டி வச்சுருக்கேன். இனிமேல் தான் அரைக்கணும்.
ம்.
அடுத்தது நான் வந்து ஒரு போண்டா செய்ய போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ரவையில் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்ககிட்ட சொல்கிறேன். அது வறுத்த ரவை இல்லை தான் வறுக்காத ரவை, எதுவாக இருந்தாலும் ஓகே. இப்போ நான் இந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த அளவுனா எடுத்துக்கோங்க, கிண்ண அளவு, டம்ளர் அளவு, அது உங்கள் விருப்பம் தாங்க. இப்போ இந்த ஒரு கப்பு இந்த ரவை எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் தயிரை வந்து இப்படி கடைஞ்சி வச்சுருக்கேன், மோர் மாதிரி கடைஞ்சி வச்சுருக்கேன். இதில் அந்த ஒரு கப்பு ஊற்ற போகிறோம்.
ம்.
ஒரு கப்போ முக்கால் கப்போ நமக்கு தேவையானது ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்படி கலந்து வச்சிடணும். இப்போ பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் அந்த ரவை வந்து அந்த தயிர் அப்படியே இழுத்துக்கும். வேணும்னா நம்ம இந்த தயிர் மீதி இருக்குது பார்த்தீங்களா, மோரை கடைஞ்சி வச்சிருக்கேன்ல, அது வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்ற வேண்டாம். இது கூட நான் என்ன மிக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு செய்யும் போது சொல்கிறேன். இப்போ அது ஊறட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த பொங்கல் ரெடி ஆகிறதுக்குள்ள இது ஊறிடும். அதுக்குள்ளே நம்ம இதையும் போட்டுறதையும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறிச்சு பார்த்தீங்களா. இப்போ இது கூட விசில் குக்கரில் பொங்கல் விசில் வந்துருச்சு. மூணு விசில் வந்துருச்சு. இதை சிம் பண்ணிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம அதை ஆஃப் பண்ணிட போகிறோம். இதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நல்லா வந்து வேக வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி, நான் துருவல் வச்சு துருவி இப்படி பண்ணிருக்கேன். உங்ககிட்ட மேஷர் இருந்தால் மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை இதில் போட போகிறோம்.
இந்த உருளைக்கிழங்கு போட்டு இந்த ரவையை செய்யும்போது போண்டா சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லா இப்படி கரைச்சிருக்கேன் கை வச்சு நல்லா மேஷ் பண்ணிடணும். அந்த உருளைக்கிழங்கு தெரியாத அளவுக்கு நல்லா கை வச்சு. நம்ம இதில் உப்பு போடலை, உப்பு போடணும். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் வந்து ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். இதையும் இதில் போட்டுட்டு இதில் நம்ம வந்து உப்பு போடலை இன்னும்.
சோம்பு
நான் உப்பு போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும்.
போண்டாவா?
போண்டா
அப்போ கொஞ்சம் மிளகு போடணும்.
மிளகெல்லாம் வேண்டாம், அதுக்கப்புறம் கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் போல் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் போண்டா போடுற பதத்துக்கு. சரிங்களா? வேறு நம்ம அதில் ஆப்பச்சோடாவோ மிளகாத்தூளோ எதுவுமே கிடையாதுங்க. வெறும் இந்த உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போடுங்க. உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி. நான் எடுத்த அளவுக்கு ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். நீங்கள் அளவு கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. சரிங்களா? இதை நம்ம உருட்டி இந்த எண்ணெய் காய வச்சுருக்கேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதம் மட்டும்தாங்க வைக்கணும். இது எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போது இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த பதம் இந்த பதம் இருக்கணும். இப்போ அப்படியே எடுத்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக போட வேண்டியதுதான். நான் எடுத்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருக்குது. பொங்கல் வந்து சூடாக சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். அதான் நான் அந்த கடைசியில் வச்சேன். அடுத்தது தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், சாம்பார்.
முந்திரிலாம் போடணும்.
நான் வந்து ரவை போண்டா போட்டேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நல்லா மேலே அப்படியே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் இந்த பொங்கலுக்கு ஏதாவது வடை அது மாதிரி போண்டாலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பொரியலும் பண்ணிட்டேன், குழம்பு வச்சுட்டேன். சாதம் வந்து பாருங்க இண்டக்ஷனில் வெந்துட்டு இருக்கு. இதுதான் நான் காலையிலேருந்து செஞ்ச வேலைகள். பொங்கலும் சாம்பார், சட்னி, அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் வந்து இந்த போண்டா போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த போண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.